ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து ஃபோனை ஸ்பீக்கரில் போடுறாரு. சூர்யாவும் வருணும் பேசுகிறாங்க. வருண் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி சங்கீதாவை வந்து ஆளே காணோம், அவள் எங்கே போயிருக்கானே தெரியல, அவளை விசாரிச்சு நான் என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்து அனாமிகா வந்து கேட்குறாங்க. பிரபா வந்து கோடீஸ்வரி வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை வந்து நினச்சி ஃபீல் பண்ணாங்க. என்கிட்ட சீக்கிரமாக பேசிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்க்கு அனாமிகா வராங்க. அந்த புடவையை குப்பை தொட்டியில் போடுறாங்க. ஆல்ரெடி நானே நொந்து போயிருக்கேன் அனாமிகா, தயவு செஞ்சு என்கிட்ட பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து சுயமாக யோசிக்கிற முடிவே கிடையாது, நீ ஏன் இந்த வீட்டை விட்டு போனால் நல்லது, விஜய் உன்னை இந்த வீட்டை விட்டு போக சொன்னான்னா அது உனக்கு தான் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரபா வந்து யோசிக்கிறாங்க. பவித்ரா வந்து ஆஃபீஸ்லேருந்து இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் எடுத்துகிட்டு வந்து மகா கிட்டேயும் ஐஸ்வர்யா கிட்டேயும் கொடுக்குறாங்க. பழைய கிளைண்ட்ஸ் யாருமே இப்போ வரது கிடையாது, வந்தாலுமே சூர்யா சார் இல்லைன்னா அங்கே வந்து போயிடுறாங்க. கௌதமை பார்க்கறதுக்காக புதுசாக ஆளுங்கெல்லாம் வராங்க, அவங்கள பார்த்தா பிஸ்னஸ் மேன் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து மகா கிட்ட சொல்கிறாங்க, அந்த போஸ்ட்மேன் கிட்ட நம்ம உண்மையை தெரிஞ்சதுக்கு அப்புறமே நம்ம கௌதமை கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கௌதம் நைஸாக எஸ்கேப் ஆயிடுவாருக்கு, அவரை பற்றி உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அனாமிகா வந்து மேரேஜில் என்னதான் நடந்திருக்கும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு பிரபா வராங்க. பிரபா கிட்ட வந்து கேட்குறாங்க மேரேஜில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. சங்கீதான்ற ஒரு பொண்ணு வந்து வருணால பிரெக்னென்ட் ஆனதா சூர்யா மாமா கிட்ட சொல்லியிருக்கா. சூர்யா மாமா அதனால மேரேஜை நிப்பாட்டினாங்க. வருணோட அப்பா அம்மா வந்து வருண் மேல தப்பா பயிலி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அங்க வந்து போயிட்டாங்க. நான் கத்தி எடுத்துட்டு குத்திக்கலான்ட்டு போனேன், அப்ப விஜய் வந்து ஸ்டாப் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனாமிகா வந்து சங்கீதாவை விசாரிச்சா எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. பிரபா வந்து இப்ப எதுக்கு அனாமிகா இப்படி யோசிக்கிறா, இதை முதல்ல நம்ம அக்கா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சூர்யா கோமா வீட்டுக்கு வராரு. கௌதம போட்டு அடிக்கிறாரு. கல்யாணம் நின்னதுக்கு காரணம் கௌதம் தான், அந்த டிவோர்ஸ் லெட்டரை மறைச்சு வச்சது கௌதம் தான், என் சைனை போட்டு வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கௌதம் வந்து சொல்றாரு, சைன் பண்ணது நீங்க தான், லெட்டர் வாங்கினது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க இப்படி சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் அந்த போஸ்ட்மேன் நம்பர் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்மேனுக்கு கால் பண்றாங்க. அந்த போஸ்ட்மேன் கிட்ட ரெண்டு ரவுடிங்க நிக்கிறாங்க. சூர்யா தான் எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கௌதம் வந்து கேட்குறாரு, உங்ககிட்ட சைன் பண்ணி வாங்கினது யாரு அப்படின்னு சொல்லிட்டு. சூர்யா சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்மேன் சொல்றாரு. சூர்யா வந்து ஷாக் ஆறாரு. Thank you.